திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி 8ஆம் பாடல். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தணை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தொறுங்கெழுந்து அருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். எட்டாவது பாடல்ல சுவாமியினுடைய தன்மை எத்தகையது, அவனுடைய பெருமை எப்பேற்பட்டது, ஆனால் நமக்காக நமக்கு அருள் பண்றதுக்காக எவ்வளவு தூரம் அவனோட தன்மையை குறைச்சிண்டு கீழ இறங்கி வரான் அப்படிங்கிறத சொல்ல போறார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய். முன்னொரு காலம்னு சொன்னாலே நமக்கு அந்த காலத்தை பற்றி தெரியாது, அந்த காலத்தை நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் சுவாமிக்கு பிறப்பு தோற்றம் அப்படிங்கிறது இல்லாததுனால எல்லாத்துக்கும் முற்பட்டவனே அப்படின்னு சொல்றார். எல்லா விஷயத்துக்கும் முற்பட்டவனே, முதல் நடு இறுதியுமானாய். இந்த உலகம்னு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்கக்கூடிய பெருமானே, அந்த உலகம் ஆரம்பிக்கிறதுக்கு முதலாகவும் இருக்கக்கூடியவனே, அவன்கிட்டே இருந்து தான் எல்லாமே வந்தது. அதனால உன்கிட்டேருந்து எல்லா விஷயங்களும் வந்ததுனால முதலாக இருக்கக்கூடியவனே, அந்த முதல்னு ஆரம்பிச்சு கடைசின்னு முடிகிற வரைக்கும், அந்த பிரளய காலம் முடிகிற வரைக்குமாக இருக்கக்கூடிய அந்த நடு, அந்த நடுவாக இருக்கக்கூடியவனே, அந்த நடு காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமாகவும் இருக்கக்கூடியவனே, இறுதியாகவும் இருக்கக்கூடியவனே, அந்த முடிவாகவும் இருக்கக்கூடியவன். ஆதியும் அந்தமும்னு திருவெம்பாவையில் ஆரம்பிச்சாரே, அந்த மாதிரி எல்லாமே உன்கிட்ட இருந்து தான் வந்தது, உன்கிட்டயே ஒடுங்கி போறது. அப்படி பெருமை வாய்ந்த பெருமானே, மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்தை, சுவாமியினுடைய ஒரு தன்மையை மூவர்னு சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு ருத்ராதிகளே தெரிஞ்சுக்க முடியாதான். அவளே தெரிஞ்சுக்க முடியாதுங்கிறப்போ வேற யார் உன்னை பற்றி தெரிஞ்சுட்டுட முடியும் அப்படின்னு கேட்குறா. ஏன்னா சுவாமி கிட்டேருந்து தான் இவா மூணு பேருனுடைய தன்மைகள் வந்தது அப்படின்னு சொல்கிற ஒரு பட்சம் இருக்குது. ஒரு குழந்தைகளுக்கு அவளுடைய அப்பா அம்மாவை பற்றி தெரியாமல் இருக்காது கண்டிப்பாக. அது போல் சுவாமி தான், சிவபெருமான் தான் தலைவனாக இருந்து இவா மூணு பேருக்குமே ஒரு ஒரு கடமையை கொடுத்துருக்கார். பிரம்மாவுக்கு சிருஷ்டி பண்ணுற கடமையும், மகாவிஷ்ணுவுக்கு காப்பாற்றுற கடமையையும், ருத்ரருக்கு அழிக்கிற கடமையும் கொடுத்துருக்கார். இது விஷ்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது சங்கர நாராயணராக இருக்கார் சுவாமி. அதனால சுவாமி கிட்டேந்து ஒரு பகுதியாக இருக்கக்கூடியவர், அவர்கிட்டேந்து வந்தவர்னு நம்ம வச்சுக்கலாம். சிவபெருமான் கிட்டேந்து அந்த பகுதியாக இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் அப்படி வந்தவர்னு நம்ம ஒரு பட்சமாக வச்சுக்கலாம். அந்த விஷ்ணு பகவான் கிட்டேந்து பிரம்மா வந்ததுனால எல்லாமே சிவபெருமான் கிட்டேந்து தான் தொடக்கமாக இருக்கு. ருத்ர பகவானும் சிவபெருமான் கிட்டேந்து வந்தவர். நம்மளோட கடைசி காலத்துல கூட நமக்கு இருக்கிற அந்த இடம் வந்து ருத்ரபூமின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால இவா மூணு பேருக்குமே தலைவனாக இருந்து ஒரு ஒரு கடமையை கொடுத்து இருக்கக்கூடிய பெருமானே, அவளுக்கே உன்னை பற்றி தெரியாது, முழுசா தெரிஞ்சுக்க முடியாதுங்கும் பொழுது வேற யார் உன்னை பற்றி தெரிஞ்சுன்னுட முடியும் அப்படின்னு கேட்கிறார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார். பந்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய கையை உடையவள், விரல்களை உடையவள் அப்படின்னு சொல்றார். பந்து அப்படிங்கும் பொழுது அம்பாளனுடைய கையே வந்து பந்து போல அழகா இருக்குமா. அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய விரல்களை உடையவள் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. அம்பாளும் நீயுமா உன்னோட அடியார்னு சொல்லக்கூடியவா யார் யாரெல்லாம் இருக்காளோ அவளுடைய பழமையான குடிசையில போய் இருக்கக்கூடியவனே, எழுந்தருளுகிற பெருமானே அப்படிங்கிறார். பழமையான குடிசை அப்படின்னு சொல்லும் பொழுது உடம்பு அப்படிங்கிறத சொல்லலாம். குடிசைங்கிறது உடம்பு, பழமை அப்படின்னு சொல்லும் பொழுது அது அழுக்கா இருக்கக்கூடிய உடம்பு அப்படிங்கிறதுனால பொதுவாக ஒரு குடிசை அப்படின்னு சொன்னால் காலப்போக்கில் அது வெள்ளத்துலேயோ இதுலேயோ அடிச்சுட்டு போயிடும். அதே மாதிரி இந்த உடம்பும் அதுக்கு காலம் முடிஞ்சு போயிடுத்துன்னா அழிஞ்சு போயிடும். அதனால இது குடிசை அப்படிங்கிறார் உடம்பை. பழமையான குடிசைங்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய அழுக்காக இருக்கக்கூடிய இந்த குடிசையில அந்த மனசுல எழுந்தருளுகின்ற பெருமானே அப்படிங்கிறார். இன்னொன்று, ஒரு ஒரு அடியார்களாத்துலேயும் அவனுடைய தன்மையை குறைச்சிண்டு நித்திய பூஜை பண்றதுக்கு உண்டான சுவாமியாக எவ்வளவு சின்னதா இருக்க முடியுமோ அத்தனை சின்னதாகவும் இருக்கான். ஒத்தொத்தராத்துலேயும் சிவ பூஜை நிச்சயமா பண்ணணும். அப்படி அந்த சிவ பூஜையில தன்னுடைய அத்தனை பெரிய வடிவினன் யாருமே அவனை தெரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கும் பொழுது நமக்காக அருள் பண்றதுக்காக அந்த குடிசைன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பழமையான இந்த குடிசை, நம்ம இருக்கக்கூடிய அந்த குடிசையில வந்து இருக்கக்கூடிய எழுந்தருளக்கூடிய சிவபெருமானே அப்படிங்கிறார். பூஜை பண்றச்சே சுவாமி அங்க வந்துடுறாரு இல்லையா, அதனால அப்படிப்பட்ட பெருமானே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி அப்படின்னு மூணு விஷயத்த சொல்றார்.
சுவாமியினுடைய செம்மையான ஒரு தழல், நெருப்பு தழல் போன்ற ஒரு திருமேனி, அவனுடைய திரு உடம்பை காட்டினவன் பெருமான் அப்படிங்கிறார். ஏன்னா மாணிக்கவாசகர் பிரத்யட்சமா பார்த்திருக்கார். அதனால செம்மையான ஒரு தக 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 தகன்னு எரியக்கூடிய ஒரு நெருப்பை போன்ற திருமேனியே எனக்கு காட்டினியே பெருமானே. திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி, திருப்பெருந்துறை கோயிலும்னு சொல்லலை, திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி. அங்க திருப்பெருந்துறையில குருந்த மரத்தடி கடியில தான் மாணிக்க வாசகருக்கு காட்சி கொடுத்தார் சுவாமி. அங்கதான் அருளும் கொடுத்தார். அதனால அங்க திருப்பெருந்துறையில அமைவிடமா வச்சுருந்த அந்த கோயிலையும் எனக்கு காட்டி அந்தணனாவதும் காட்டி. சுவாமி வந்து ஒரு அந்தண வேஷத்துல தான், ஒரு வேதியர் வேஷத்துல தான் வந்தார். அதனால சுவாமிக்கு பொதுவா விஷயங்கள்லாம் உண்டு. சுவாமி என்ன அந்தணன்னு சொன்னின்றானா, அவன் என்ன அந்தணன்னு யாராவது சொல்ல முடியுமா அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் உண்டு. அது இவாளுடைய பதிகங்களை நம்ம படித்தாலே தெரியும். சுவாமி எல்லா ரூபத்துலேயும் வருவான், எல்லா ஜாதியிலையும் அவன் தான் இருக்கான், ஜாத்தியாகவும் அவன் தான் இருக்கான், எல்லா வேஷத்துலேயும் அவன் வருவான். ஆனால் அந்தணன் எப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாலும் அந்தணனாகவும் அவன் வர முடியும். அதையும் நம்ம ஒத்துண்டு தான் ஆகணும். எல்லா ஜாதியிலையும் அவன் வருவான், எல்லா வேஷத்துலேயும் வருவான், அந்தணர் வேஷத்துலேயும் வருவாங்கிறது நம்ம ஒத்துண்டு தான் ஆகணும். அதனால வேதியராகவும் வந்து உன்னோட ஒரு காட்சியை எனக்கு காட்டி என்ன ஆண்ட பெருமானேங்கிறார். இவரை வந்து ஆட்கொண்டு ஒரு அருளாட்சி பண்றார் இல்லையா, என்ன ஆட்சி பண்ற பெருமானே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுது அப்படின்னு சொன்னா ஆறாத அமுது தான் ஆரமுது. திகட்ட திகட்ட சாப்பிட்டாலும் திருப்பி திருப்பி சாப்பிடணும்னு தூண்டிகிட்டே இருக்குமா அந்த விஷயத்தை. அது போல சுவாமியை பற்றி பேச பேச திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருக்க மாட்டோமான்னு தோணிகிட்டே இருக்குமாம். அவனை பார்க்க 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 திருப்பி திருப்பி பார்க்கணுங்கிற எண்ணத்தை தூண்டிகிட்டே இருக்கும். அவனுடைய ஒரு அருளும் அப்படிதான். எவ்வளவு அருள் வந்தாலும் அது திகட்டவே திகட்டாது. அவன் மேலே இருக்கிற அன்பும் நமக்கு திகட்டாது. அப்படி ஆறாத அமுதா இருக்கக்கூடிய பெருமானே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. நீ தூக்கத்திலிருந்து எழுந்துக்கோ, எனக்கு இத்தனை விஷயத்தையும் அருள் பண்ணினியே பெருமானே, நீ தூக்கத்திலிருந்து எழுந்துக்கோ அப்படின்னு பணிவன்போட வேண்டிக்கிறார் சுவாமி கிட்ட. 9வது பாட்டில் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.